ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் லாங் வீடியோ போட சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்காரு. அவருக்காக இந்த லாங் வீடியோ. மார்னிங்கில் விளாக் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் ஈவினிங் விளாக் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். கொஞ்சமாக மெது மெதுவாக மார்னிங் விளாகும் ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி ஆஃபீஸ்லேருந்து வந்தோடனே அரிசி ஊற வச்சுருக்கேன். இதுக்குன்னா ada thosa சுடலான்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதுதான் எனக்கு அளவு. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து குண்டரிசி, ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி, அரை டம்ளர் வந்து நொய்யரிசி இல்லை சாப்பாட்டு அரிசி ஏதாவது கலந்துக்கலாம். இது தண்ணி ஊற்றி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு பாத்திரம் எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, ஒரு டம்ளர் கடலப்பருப்பு, ஒரு சிலர் உளுந்து போடுவாங்க. நான் உளுந்து சேர்க்க மாட்டேன். இந்த துவரம்பருப்பு, இட்லி அரிசி, பச்சரிசி இதெல்லாமே ரேஷனில் கொடுத்த அரிசி தான். கடலப்பருப்பும் சாப்பாட்டு அரிசி மட்டும் கடையில் வாங்கினது. இது எல்லாமே கலந்து ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் ஊற வச்சிடலாம். அந்த ஊறுற கேப்பில் பாத்திரம் இருந்தது, lunch box எல்லாமே எடுத்து போட்டு நல்லா க்ளீனாக கழுவி எடுத்து வச்சாச்சு. அப்புறம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் விளக்கேற்றிட்டு கோவில் பக்கத்தில் இருக்க அந்த கோவிலுக்கும் போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். பசங்க யாரும் இல்லை, டியூஷன் போயிட்டாங்க. ஸோ நான் மட்டும்தான் போனேன். இது வந்து ஓம் சக்தி கோவில். இதில் எங்கள் ஊரில் வந்து இப்போ ரீசெண்டாக தான் இது கட்டியிருக்காங்க. ஆனால் நல்ல டெவலப்மெண்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கோவில். கொஞ்சம் அமைதியாக இருக்கும். அதனால் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே சக்கரை பொங்கல் தந்தாங்க. அதையுமே வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு மாவு அரைச்சிடலான்ட்டு ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு இஞ்சி தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 மிளகா சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே போட்டுட்டு அது கூட வந்து பருப்பு தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு தனியாக அரிசி தனியாக அரைங்க. ஏன்னா அரிசி வந்து மையறதுக்கு லேட்டாகும், பருப்பு சீக்கிரம் மஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி பருப்பு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். அந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதே ஜாரில் நான் அரிசியுமே போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். எனக்கு வந்து இந்த ada thosa பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் ada thosa பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் அரிசியும் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி இதே மாதிரி எடுத்துக்கிட்டேன். மாவு ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி வரட்டி மாதிரி இருக்கும். எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா நைஸாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கோங்க. பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா செவந்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது தோசை சாப்பிடும்போது இது நடுவில் நடுவில் கிடைக்கும். அது வந்து கரெக்ட் முறுக்குன்னு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் போட்டு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதுவும் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வதங்கிறது வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும், நல்லா வதங்கணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. சும்மா ஒரு 2 வதக்கு வதக்குவாங்க. அந்த கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமே இறக்கிடலாம். ஏன்னா இது எல்லாமே நம்ம தோசையில் ஊற்றி தோசையை சுட போகிறோம். இது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும் வெங்காயம். அதனால் அப்புறம் இது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை தழையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு சிலர் வந்து தேங்காய் பல்லு பல்லாக வெட்டி போட்டு செய்வாங்க. நான் நைட்டில் சாப்பிட்றதுனால தேங்காய் சேர்க்க மாட்டேன் மோஸ்ட்லி. கொஞ்சம் செரிக்கிற இதில் பிரச்சனை இருக்கும். அதனால் நான் தேங்காய் சேர்க்காம வெறுமனே இதை மட்டும் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் நல்லா கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கிறேன். அப்புறம் மாவு எடுத்துக்கலாம். மாவில் வந்து இந்த நல்லா வதங்கின வெங்காயத்தை எடுத்து கொட்டிட்டு இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். நான் யூஸ்வலாக வந்து உப்பு கல் உப்பு அரைக்கும் போதே போட்டு அரைச்சிருவேன். இன்றைக்கி அரைக்க மறந்துட்டேன். அதனால் சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன், மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே சேர்த்துட்டு அப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கோங்க, வாசனையாக இருக்கும். இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது வந்து நான் என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்வேன் அப்படின்றது தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதுதான் ரேஷியோவாக கேட்டால் தெரியாது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு தெரியாதுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு நல்லாவே தெரியும்னா உங்கள் மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாமே நல்லா தான் இருக்கும். அப்புறம் கல்லும் வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா ஊற்றிக்கலாம். இந்த டயட்டில் இருக்கேன், அப்படி இருக்கேன், இப்படி இருக்கேன் அப்படின்றவங்களுக்குலாம் இது செட் ஆகாது. ஏன்னா நிறையா எண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், இல்லாட்டி வரட்டி மாதிரி இருக்கும். அதனால் நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றி ஒரு 2 கரண்டி மாவு போட்டு நல்லா பெரிய வட்டமும் இல்லை சின்ன வட்டமும் இல்லைன்ற மாதிரி வடிவேல் சொல்கிற மாதிரி ஒரு பொதுவான வட்டத்தில் நம்ம தோசையை ஊற்றிக்கலாம். இன்னொரு ட்ரிக்ஸு சொல்கிறேன். இந்த ada thosaலாம் செய்யும்போது முதல் தோசை வந்து நான் எடுத்து சாப்பிட்ருவேன். ஏன்னா இந்த உளுந்து கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து நம்ம தாளித்து அதில் கொட்டின உடனே கொஞ்ச நேரத்துக்கு தான் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். கொஞ்ச நேரம் ஆனோடனே இந்த கடலைப்பருப்பு ஊறிடுச்சுன்னா அந்த க்ரன்ச்சினஸ் போயிடும். அது எனக்கு பிடிக்காது. அதனால் நான் எப்பயுமே ஊற்றிட்டு மொதல் தோசையை நான் சாப்பிட்ருவேன். சாப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஊற்றி கொடுப்பேன். இது ஒரு சீக்ரெட், நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நல்லா 2 பக்கமும் திருவி போட்டு செவந்து எடுத்ததுக்கப்புறம் தோசை எடுத்துக்கிட்டேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். ஆனால் எனக்கு வந்து அந்த மாதிரி ஏதாவது சட்னி சர்க்கரை இதெல்லாம் வச்சுக்கிட்டா இந்த தோசையோட டேஸ்ட்டு போய்டும்னு ஒரு நம்பிக்கை. அதனால் இந்த தோசையை வெறுமனே சாப்பிட தான் எனக்கு பிடிக்கும். ஆனால் தேங்காய் சட்னி நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி நான் எதுவுமே செய்யலை, நான் வெறும் தோசையை தான் வச்சு சாப்பிட்டேன். அப்புறம் எடுத்துகிட்டு போய் ரிலாக்ஸாக உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டே தோசையை சாப்பிட்டு இன்றைக்கி நைட்டு முடிஞ்சுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.